வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரன் சுகிர்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று பிற்பகல் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரன் சுகிர்தனும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த பத்மநாதன் சாருஜனும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டனர். தொடர்ந்து தவிசாளர் தெரிவு பகிரங்க வாக்களிப்பு மூலம் நடைபெற்றது. இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரன் சுகிர்தனுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த 10 உறுப்பினர்களும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த 3 உறுப்பினர்களும், தமிழ் மக்கள் கூட்டணியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரும் என மொத்தமாக 14 உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சேர்ந்த பத்மநாதன் சாருஜனுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த 6 உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த 3 உறுப்பினர்கள் என மொத்தமாக 9 உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அத்தோடு தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த 9 உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த 2 உறுப்பினர்களும், இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பொன்னம்பலம் ராஜேந்திரம் என மொத்தமாக 12 உறுப்பினர்கள் நடுநிலையாக செயற்பட்டனர். இதன் மூலம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரன் சுகிர்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து இடம்பெற்ற உப தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பொன்னுத்துரை தங்கராசா தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உறுப்பினர்களையும் வரவேற்றுக் கொண்டு தாங்கள் இந்த உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கின்றேன். 2012ஆம் ஆண்டின் 22ஆம் திருத்த சட்டத்தின் 66 இ பிரிவின் கீழ் ஒரு உறுப்பினரை ஒருவர் இன்னும் ஒருவர் அதை தவிசாளருக்கான முன்மொழிவுகள் இடம்பெறும். இதிலே யாராவது உறுப்பினர் ஒருவரை தாங்கள் தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கந்தசாமி மயூரதனாகிய நான் சோமசுந்தர சுகிர்தன் அவர்களை தவிசாளராக தெரிவிக்கிறேன்.
முன்மொழியை நான் வழிமொழிகிறேன்.
நாதன் சாதிநாதன்.
பத்மநாதன் சாருஜனா,
என்று நான் சார்ஜன் அவர்களை சொல்கிறேன்.
இதுதான் உங்களுக்கு சம்மதமா? பத்மநாதன். வேறு தெரிவுகள் எவையும் முன்வைக்கப்படாத நிலையில் இங்கு 2 வேட்பாளர்கள் காணப்படுகின்றனர். இந்த 2 வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கு உறுப்பினர்கள் பொன்னம்பலம் ராசேந்திரன்
எனக்கு நடுநிலைமையை தான் விரும்புகிறோம்.
நடுநிலைமை
வெளிப்படையான.
வெளிப்பகிரங்கம், செல்லத்துரை கமலநாதன் பகிரங்கம், பத்மநாதன் சாருஜன்
ரகசியம்.
ரகசியம், வைரவன் தங்கவேல் பகிரங்கம்.
பகிரங்கம்.
கந்தசாமி மனோகர ராசா பகிரங்கம்.
பகிரங்கம்.
முத்தலிப் ரகுநாதன் பகிரங்கம். சுப்பிரமணியம் ரொசாந்தகுமார் பகிரங்கம். ஆனந்தராசா உதயசங்கர் பகிரங்கம்.
பகிரங்கம்.
துரைராஜா காளிதாஸ் ரகசியம். பாலச்சந்திரன் ரஜி ரகசியம். செல்வகுமாரன் விஜயராஜ் பகிரங்கம்.
பகிரங்கம்.
தேவச்சந்திரன் வஜிந்தன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
வித்யா கிருபாகரன் பகிரங்கம். கந்தசாமி ஜெயரூபமூர்த்தி ரகசியம்.
ரகசியம்.
பொன்னுத்துரை தங்கராஜா பகிரங்கம். ஐயாத்துரை மதுசன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
ராஜ் ராசேந்திரன் மிதுஷன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
சண்முகவடிவேல் செல்வகாந்தன் தயானி ரகசியம் பகிரங்கம்.
ரகசியம்.
பாலசுப்ரமணியம் ஸ்ரீதரன் பகிரங்கம்.
பகிரங்கம்.
பகிரங்கம். 24 உறுப்பினர்களும் ரகசிய வாக்கெடுப்பை 10 உறுப்பினர்களும் நடுநிலையாக ஒரு உறுப்பினரும் இருந்திருக்கின்ற அந்த வகையிலே பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றது. இருவரில் யாருக்காக வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என்பதை உரத்து குறிப்பிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன்.
நடுநிலையா.
நடுநிலை. தர்மலிங்கம் முரளிதரன்,
சுகிர்தன்.
செல்லத்துரை கமலநாதன் சுகிர்தன், பத்மநாதன் சாரிஜன் சாரிஜன், வைரவன் தங்கவேல் சுகிர்தன், கந்தசாமி மனோகரராசா நடுநிலை, முத்தலிப் ரகுநாதன் நடுநிலை, சுப்பிரமணியம் ரொசாந்தகுமார் சுகீர்தன், ஆனந்தராசா உதயசங்கர் சுகீர்தன், துரைராஜா காளிதாஸ் நடுநிலை, பாலச்சந்திரன் லஜிதரன் சாரியன்,
சுகிர்தன். சுகதன். நடுநிலை. நடுநிலை. சுகிர்தன். நடுநிலை. சாரி.
Selvakumaran Vijayaraj Sukirthan.
Sukirthan.
Devachandran Vajinthan நடுநிலை.
நடுநிலை.
வித்யா கிருபாகரன் சுகீர்தன். கந்தசாமி ஜெயரூபமூர்த்தி சாரிஜன்.
சாரியம்.
பொன்னு சுகீர்தன். ஐயாத்துரை மதுசன் நடுநிலை.
நடுநிலை.
ஜோசப் மரியதாசன் ஜோசப் கந்தசாமி மயூரதன் சுகீர்தன்.
சுகிர்தன்.
சோமசுந்தரம் சுகீர்தன் சுகீர்தன்.
சுகிர்தன்.
ராசேந்திரன் விதுஷன் நடுநிலை.
நடுநிலை.
சண்முகவடிவேல் செல்லகாந்தன் சாரி விக்னராசா சாரிஜன்.
சாரிஜன். சாரிஜன்.
ரத்தினம் அனுஷா சாரிஜன்.
சாரிஜன்.
சந்திரன் தயானி சாரிஜன்.
சாரிஜன்.
கருணாகரன் கஜஹரன் சுகீர்தன்.
சுகிர்தன்.
பாலசுப்ரமணியம் ஸ்ரீதரன் சுகீர்தன்.
சுகிர்தன்.
சுகீர்த்தனா ரவிச்சந்திரன் சுகீர்தன்.
சுகீர்தன்.
மேகலா திருஞான சம்பந்தர் சாரிஜன். ஜெகதீஸ்வரி சுதர்ஷன் சாரிஜன். சிவசுப்பிரமணியம் சீதா நடுநிலைமை. சுரேகா கோகுலன் நடுநிலைமை. பெஞ்சமின் தன்ராஜா சுகீர்தன்.
சுகிர்தன்.
வன்னியசிங்கம் பிரபாகரன்
நடுநிலை.
வாக்குகள் சோமசுந்தரம் சுகீர்தனுக்கும் 9 வாக்குகள் பத்மநாதன் சாருஜனுக்கும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே சோமசுந்தரம் சுகீர்தன் அவர்கள் பிரதேச சபையின் தவிசாளராக அவர்களை தனது ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த கூட்டத்தை எங்களுடைய மறைந்த தலைவருக்காகவும் மறைந்த மக்களுக்காகவும் ஒரு நிமிட அகவணக்கத்துடன் ஆரம்பிக்கிறோம்.
நன்றி. எங்களுடைய வலிகாமம் வடக்கு பிரதேச உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு அவர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக இன்றைய தேர்விலே என்னை தெரிவு செய்த, எனக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைவரும் எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களாக கொண்டு இந்த சபையை இந்த மக்களுடைய முன்குடியேற்றத்தையும் துரிதமாக அபிவிருத்தியையும் செய்வதற்காக அனைவருடைய ஒத்துழைப்பையும் கேட்டு நாங்கள் அடுத்த நிகழ்வுக்கு செல்வோம்.
இடம்பெற இருக்கின்றது. இந்த உபதவிசாளர் தெரிவுக்கு ஒருவரது பெயரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செல்வமரம் விஜயராஜா நான் பொன்னுத்துரை தங்கராஜா அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்கிறேன்.
உங்களோட பெயரை சொல்லுங்க. செல்லத்துரை கமலநாதன் வழிமொழிகிற. பொன்னுத்துரை தங்கராசா உங்களுக்கு விருப்பமா? வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா?
கந்தசாமி ஜெயரூபன் அவர்களை உபதவிசாளராக நான் முன்மொழிகின்றேன்.
உங்களோட பெயர் என்ன?
சுதர்சன் ஜெகதீஸ்வர்.
கந்தசாமி ஏ ரூபமூர்த்தியா? அவரையா?
ஆமாம்.
வழிமொழிகள்
சரி, கட்சிக்காரர்
நான் செல்லக்கான சண்முக செல்லக்கான மாதிரி.
சண்முகவடிவு செல்லக்கான் வழிமொழிகிறீங்க. கந்தசாமி ஏரூபமூர்த்தி உங்களுக்கு இதுல வேட்பாளராக இருக்க சம்மதமா? ஓ, வேறு ஏதாவது முன்மொழிவுகள் இருக்கின்றனவா? வேறு முன்மொழிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் இந்த இரண்டு பேரும் வேட்பாளர்களாக இருக்கின்றார்கள். கந்தசாமி ஜெயரூபம், பத்மநாதன் சாரிஜன் ஜெயரூபமூர்த்தி, வைரவன் தங்கவேல் தங்கராசா, நடுநிலை சுப்பிரமணியம் ஏரூபமூர்த்தியையும் 16 பேர் பொன்னுத்துரை தங்கராசா அவர்களையும் தெரிவு செய்ததன் அடிப்படையில் உபதவிசாளராக பொன்னுத்துரை தங்கராசா இவ்வாறு.
இன்றைய இந்த வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவில் சிறந்த முறையில் ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகமாயிருக்கின்ற கௌரவ அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை இங்கு நடத்துவதற்கு போதுமான ஒத்துழைப்புகளை வழங்கிய இந்த சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது பணி தொகுதியினருக்கும் எமது திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் இங்கு சமூகமாயிருக்கின்ற ஊடகவியலாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுடைய இந்த உங்களுக்கு அறிவித்து வைப்பார். ஆகவே இத்துடன் முடித்துக் கொள்வோம். நன்றி.
இப்பொழுது நடந்து முடிந்த வலிவடக்கு பிரதேச சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் வெற்றி பெற்றிருக்கிறார். இது பல போட்டிகளுக்கும் பல சதிகளுக்கும் பல விமர்சனங்களுக்கும் மத்தியிலேயான இந்த வெற்றி. குறிப்பாக எங்களுடைய உறுப்பினர் ஒருவரே எங்களுடைய பணிப்புரைக்கு மாறாக சோமசுந்தரம் சுகிர்தனை ஆதரிக்காமல் நடுநிலைமை வகித்தமை ஏமாற்றத்துக்குரியது. ஆக அவர் உடனடியாக இடைநிறுத்துவதற்கான பணிப்புரையை நான் செயலாளருக்கு வழங்கியிருக்கிறேன். அப்படியான கட்சி நாங்கள் தோற்கலாம், எங்கேயும் தோற்கலாம். இரகசியமாக தோற்கடித்தவர்கள் இருக்கிறார்கள், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் வெளிப்படையாக நடுநிலைமை வகித்தது தவறானது. அப்படி இருந்தும் நாங்கள் வென்றிருக்கிறோம். சோமசுந்தரம் சுகிர்தன் இரண்டாம் தடவையாக மூன்றாம் தடவையாக இந்த
மூன்றாம்.
பிரதேச சபையினுடைய தவிசாளர் திறம்பட நிர்வகிப்பான், எங்களுடைய கட்சியின் பேரை காப்பாற்றுவான். தமிழ் தேசியத்தோடு, அது எல்லாருக்கும் யாருக்கும் இங்கே டவுரி கிவுரி கிடையாது, சீதனும் கிடையாது, முதுசையும் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவான தமிழ் தேசியத்தோடு பயணித்து இந்த சபையை இங்கே ஒரு இடம், இது வந்து இடம்பெயர்ந்த பிரதேசம், திரும்ப மீள்குடியேற்ற பிரதேசம், அதற்கான தேவைகளை சுவீரன் செய்து வந்திருக்கிறார், இன்னும் செய்வான். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
வலிகிழக்குல வந்து உங்களோட கட்சிக்கு வந்து அதிக ஆசனங்கள் கிடைத்திருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இதை பற்றி நீங்க என்ன?
இல்லை, இதுதான் நான் சொன்னேனே, இதில் எங்கேயோ ஒரு சுழி இருக்குது, அதை என்ன நான் கண்டுபிடிக்கல. அரசியலில் சில சதிகள் நடக்கிறது தானே, அது நடந்திருக்கு. ஆனால் உண்மையாக அதை வெளிப்படையாக ஆய்ந்து பிடிக்க முடியலை இப்போ. ஆனால் ஆய்ந்து பிடிப்போம், கட்டாயம் அதை பிடிபடும். அதுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பேன். இப்போ நடுநிலைமை நின்றவருக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறோமோ அதே மாதிரி அங்கே இல்லை எங்களோட கட்சி கரிப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் இதே நடவடிக்கை எடுக்கப்படும்.
மீள்குடியேற்ற பிரதேசமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கு பிரதேசம் காணப்படுகிறது. 2000 ஏக்கருக்கும் அண்ணளவாக இந்த பிரதேசங்கள் காணப்படுகின்ற நிலையில் வந்து மீள்குடியேற்றம் தொடர்பில் புதிதாக வருகின்ற தவிசாளர் நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீர்கள்?
நான் புதுசாக வந்த தவிசாளர் இல்லை, ஏற்கனவே இருந்த இந்த மக்களுடைய மீள்குடியேற்றம் தான் எங்களுடைய பிரச்சனை.
ஏனைய தவிசாளர்
2011 இருந்து இருந்த நான் 2010க்கு பின்னர் இந்த எங்களுடைய உரிமை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இந்த இடத்தில் நடைபெற்ற மீள்குடியேற்றங்கள் முழுமையாக நாங்கள் ஈடுபட்டிருந்த நாங்கள். அதே போல் தொடர்ச்சியாக மக்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு எங்களுடைய செயற்பாடு இருக்கும். அதே போல் இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்தோடு நில விடுவிப்பை நாங்கள் துரிதமாக மேற்கொள்வதற்கான எங்களுடைய இந்த ஆட்சி காலத்திலே மேற்கொள்வோம் என கூறிக்கொள்வோம்.
இந்த விடுவிக்கப்பட்ட காணிகள் சில விடுவிக்கப்படாத இருக்கின்ற அது தொடர்பாக என்ன?
அது ஏற்கனவே எங்களுடைய அதிகாரங்கள் எல்லா நிலைமையிலும் நாங்கள் அது சம்பந்தமாக கதைத்து கொண்டிருக்கின்றோம். அடுத்து வருகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் மூலமாக அதை நாங்கள் உறுதிப்படுத்தி 2024ஆம் ஆண்டு விடுவிக்கப்பட்ட காணிகள் இன்னும் மக்களிடம் கையளிக்கப்படாத நிலைமையில வீதியில் வேலிகள் அகற்றப்படாமல் இருக்கின்றன. அதை நாங்கள் விரைவாக எங்களுடைய முயற்சியின் ஊடாக இராணுவத்தினருடனும் அரச நிர்வாகத்துடனும் கதைத்து அவர்களால் இயலாட்டி நாங்கள் எங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஊழியர்கள் பயன்படுத்தி அதை நடவடிக்கை எடுப்போம்.